அது உண்மைதான், இங்கே சாப்பிட்டாலும் கிழிஞ்சு போயிடும். சரிம்மா, சரி பார்த்து போ. அண்ணன் என்னென்ன செய்யணும் ஏது செய்யணும் நான் ஃபோன் பண்ணுறேன் உனக்கு. நல்லா சிறப்பாக செஞ்சிடுறேன், கவலையே படாத, அண்ணன் நான் இருக்கேன். என்னம்மா, யாரும் உன்னை எதுவும் பேசாத அளவுக்கு உனக்கு செய்கிறேன்.
ஆ சரிண்ணே, அப்போ நான் வரேன். ரொம்பவும் சிரமப்பட்டுக்க வேணானே, முடிஞ்சா செய்யுங்க, இல்லைன்னா வேணாம். சரிண்ணே, நான் போயிட்டு வரேன். அண்ணே அப்போ நான் போயிட்டு வரேன். என்னடா திடீர்னு வந்து தங்கச்சி பத்திரிக்கை கொடுத்துருக்காளேன்னு சங்கடப்பட வேணானே.
இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் நான் நினைக்க மாட்டேன். சரியா, நீ கிளம்பு. மீன் குழம்பு இருக்கு, சாப்பிட்டு போலாமே.
பரவாயில்லண்ணே, அங்கே அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு கிருஷ்ணா அண்ணனுக்கு வச்சுட்டு நான் திரும்ப வரேனே. வந்துட்டு கௌதம் வந்துட்டானா அவனை பார்த்துட்டு தான் நான் கிளம்பணும். கௌதமு கௌதம் பொண்டாட்டி எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு தானே போகணும்.
சரிம்மா சரி.
என்ன பணங்காசெல்லாம் நிறைய இருக்கும் போல தலைவர்கிட்ட. ஏங்க தலைவரே நிறைய வச்சிருக்கீங்களா? தங்கச்சிக்கு அது செஞ்சிட்றேன் இது செஞ்சிட்றேன் அதை பண்ணிடுறேன் இதை பண்ணிடுறேங்கிறிய. ம் நிறைய தான் இருக்கும் போல.
முல்ல பார்த்து பேசு, யாரோ எவரோ மாதிரி பேசாத. அந்த பிள்ளைக்கு எனக்கு இருக்கிறது ஒரு ஒரு தங்கச்சி, ஒரே ஒரு தங்கச்சி. எதுவுமே செய்யக்கூடாதா? கல்யாணத்துக்கு ஒன்றும் பண்ண விட மாட்டேன்ட்ட. அப்போ ஒரு சண்டையை போட்டுக்கிட்டு மூலையில் உட்காந்துட்ட. உன்னை கல்யாணத்துக்கு கிளப்பி கூட்டிட்டு போறதுக்குள்ள பெரும் பாடாகி போச்சு. இப்போ இப்போ ஒரு பஞ்சாயத்தை கூட்டுறியா? பாவம் அந்த பிள்ளை, அந்த பிள்ளைக்கு நல்ல சிறப்பாக செய்வோம். இல்லைன்னா அவங்க ஊரில் நம்மளை தான் காரி துப்புவாக. என்ன மாமே வீடு இது, என்னத்தை செஞ்சிருக்கானுவ என்னத்தை பண்ணியிருக்கானுவன்னு நம்மளை காரி துப்புவானுவ. தேவையா நமக்கு? அந்த பிள்ளைக்கு த நல்லா அழகா பண்ணி விட்ருவோம் விடு. இது ஒரு விஷயமா?
இது ஒரு விஷயமாவா? ஏங்க எங்க போய் கடை வாங்க போறிய? ஆத்தி
கடை வாங்குறதுக்கு எங்க ஒன்று விட்டு பழைய செயின் அஞ்சு பவுன் இருந்துச்சுல்ல, அந்த அஞ்சு பவுனை மாற்றிவிட்டு மேற்கொண்டு போட்டு அஞ்சு அஞ்சு பவுனுக்கு எடுத்துக்கொண்டே போட்டு விடுவான். என் தம்பிக்காரனும் என்ன செய்யறானுவோ செய்யலையோ தே தேவையில்ல. பாவம் அவனுவ மயிலெல்லாம் சுத்தம். அவன் ஒன்றும் போட வேணாம், அவன் மாமேன்னு வந்து நின்னா போதும் மயில். சின்னவன் நல்லா செய்வேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க செய்கிறத செய்யட்டும். என் பங்குக்கு என் தங்கச்சிக்கு அஞ்சு பவுனு போடணும். இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுதான். அஞ்சு பவுன் போட்டுறேன். அஞ்சு பவுனை போட்டு போட்டு மற்றது ஜாமான் செட்டு சீரு வரிசை அது நல்லா சிறப்பாக செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நல்லா பண்ணணும். பாவம் என் தங்கச்சி முத முதல்ல தேவை வச்சிருக்கு, நல்லபடியாக பண்ணி செஞ்சுட்டு வரணும். தேவையில்லாமல் இடையில ஏதாவது வம்பு பண்ணிக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் கெட்ட கோவம் வந்துடும் எனக்கு. ஏன் உன் வேலையை பார்த்துக்கிட்டு அமைதியாக இருக்க, எதுவும் பேசக்கூடாது. என்ன
யார் விட்டு ஏன் விட்டா? ஆஹா தருவாக தருவாக உங்களுக்கு நல்லா வருவீங்களே. நானே எத்தனை வருஷமா அந்த பழைய செயினை பத்திரமா வச்சுக்கிட்டு இருக்கேன். இவங்க தொங்கச்சி வீட்டுக்கு மாற்றி போட்டு செய்வாங்களாம். ஏங்க ஒரு பவுனு அந் ஒரு லட்சத்துக்கு மேலே விற்கிது தெரியும்ல. நல்லா தங்கச்சி வீட்டுக்கு செய்கிறதுன்னா நாளுக்கு முன்னாடி வருவிய போல.
இங்கே பாரு முல்ல, கண்டதையும் பேசிக்கிட்டு இருக்காத. நான் சொன்னது சொன்னபடி தான் செய்வேன். சும்மான்னு போ. இந்தா பத்திரிக்கை, பாரு.
அதே என்னத்துக்கு நான் பார்க்குறேன்?
கொஞ்சமாவது மனசாட்சியோட பேச முடியல. பாவம் அந்த பிள்ளை. அந்த பிள்ளை வந்த பிள்ளைய கண்டதையும் பேசி அழ வச்சு அமுச்சு விடுற. ஏன் தான் இப்படியெல்லாம் இருக்கிறியோ தெரியல. கொஞ்சம் கூட மாறவே மாட்டியா நீ?
ஆ, நான் எதுக்கு மாறணும்?
மனத்தாலுமே பேசாத முல்ல, எனக்கு கோவமா வருது.
ஒன்றும் சொல்லக்கூடாது. என் இஷ்டப்படி அந்த வீட்டில் நடக்குது. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க ஆடுறாங்க. நம்ம சொல்கிறத யாரும் கேட்கறது கிடையாது. என்னமோ சரியா சரித்தேன்.
நீ ஆன பேச்ச பேசுனா கேட்கலாம், நீ பேசுறதெல்லாம் ஆகாததா பேசுற. என் தங்கச்சிக்கு செய்யக்கூடாது செய்யக்கூடாது பண்ணக்கூடாது, உனக்கு எதுவும் அந்த பிள்ளைக்கு பண்ணிடக்கூடாது. அப்பையிலேருந்து இப்படி அந்த பிள்ளைய என் தங்கச்சி தங்கச்சி இருக்காங்கிறதே மறந்து போச்சு. அந்த அளவுக்கு ஆக்கி வச்சிருக்க. இப்போ வந்து பேசுற பேச்சு.
ஐயோ, நான் தான் மறக்கடிச்சு வச்சிருக்கேனா? ஏங்க மனசாட்சியோட பேசுங்க, மனசாட்சியோட பேசுங்க. நான் மறக்கடிச்சு வச்சிருக்கேன்னு ஏங்க அப்படி பொய் புழுகுறீங்க? கொஞ்சம் கூட அறிவு இல்லையாங்க உங்களுக்கு? ஆ,
நீங்க பாரு, என் தங்கச்சிக்கு அந்த அஞ்சு பவுன் செயினை மாத்திட்டு தான் பண்ண போறேன். நான் தானே உனக்கு அந்த அஞ்சு பவுன் வாங்கி கொடுத்தேன், என் தங்கச்சி தானே மாற்ற போறேன். அதுக்கப்புறம் எத்தனையோ செயின் நீ வாங்கிட்ட. உன் அந்த செயினை நீ போடுறதே கிடையாது. அந்த செயினை சும்மா மூலையில ஒரு இதில் போட்டு தான் வச்சிருக்க. அதை மாற்றிவிட்டு அந்த பிள்ளைக்கு சிறப்பாக செஞ்சுட்டு போறது. பார்க்குற நாலு பேர் என்ன நினைப்பாவ? வீடு வீடு முல்ல, பாவம்ல அந்த பிள்ளை இருந்துட்டு போட்டோம். இனிமேல் சும்மா சும்மா செய்ய போற.
ஏதோ ஒரு பவுனுன்னா பரவாயில்ல, இன்னும் அந்த பிள்ளை பொம்பளை பிள்ளை வயசுக்கு வரும். அப்பா என்னத்தை கொண்டே போடுவியே? ஆ, அப்பா என்னத்தை கொண்டே போடுவியே? அப்பா இதை விடல நல்லா போடணும்பாக. பார்த்து நிதானமாக செய்யுங்க.
நான் சொல்றது சொல்றது தான், சொல்றதுக்கு இனி எதுவும் இல்லை. இதை தான் நான் செய்ய போறேன். தடுக்காத தயவு செஞ்சு.
தடுக்கெல்லாம் இல்லைங்க. ஏங்க நீங்கள் வேற என்னமோ பண்ணுங்க, உங்கள்கிட்ட பேசவே முடியாது. எங்கேருந்து தான் வார ஆளுகளோ தெரில. சப்பா, தங்கச்சி காதை குத்து வைக்கிறேன், அது வைக்கிறேன், இது வைக்கிறேன், வளகாப்பு போடுறேன், ம் சடங்கு சுத்துது எல்லாம் பத்திரிக்கையை கொண்டாந்து கொண்டாந்து நீட்டிடுறாளுங்க. இவ கொஞ்ச நாள் அட்ரஸ் இல்லாமல் இருந்தால் இப்போ திருப்பி வந்துட்டு அதை செய் இதை செய்யின்ட்டு. மூணு அண்ணங்காரங்களும் தே சேர்ந்து செய்ய வேண்டியதே. இவர் மட்டும் என்ன தனியாக அஞ்சு பவுனு? பார்ப்போம் பார்ப்போம், இதான் நாலஞ்சு நாள் இருக்குல்ல, பார்த்துக்குருவோம். ஏம்மா இந்த முல்லை நீ இப்படி பேசுகிறாக? ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. நான் என்னமோ உங்கள் வீட்டுக்கு கடன் கேட்டு போன மாதிரி, கடன் எல்லாம் இல்லை, அண்ணங்கிட்ட காசெல்லாம் இல்லை, நீ கிளம்பு அப்படிங்கிறாக. நான் எத்தனை தடவைம்மா உங்கள் வீட்டுக்கு நான் கடன் கேட்டு போயிருக்கேன் சொல்லு? எத்தனை தடவை உங்கள் வீட்டுக்கு நான் கடன் கேட்டு போயிருக்கேன்? இப்படியெல்லாம் பேசலாமாம்மா? விர்ரி, அவ இன்னைக்கு நேற்று அப்படி பேசுகிறா, எப்போதும் பேசுகிறவ தானே. அவ கிடக்குறா. உன் அண்ணங்காரனுக்கு தெரியாதா உன் அருமை? அவன் பார்த்து பண்ணுவேன், நீ அதை பற்றிலாம் எதுவும் கவலைப்படாது. எங்கள் அண்ணன் எனக்கு செய்யட்டும் செய்யாமல் போகட்டும், அதெல்லாம் பிரச்சனை இல்லைம்மா. முல்லை நீ பேசுகிறதான் என்னால் தாங்கிக்கிறவே முடியல. ரொம்பவே மனசுக்கு வேதனையாக இருக்குது. எனக்கே பிடிக்கல தான், செவுட்டில் நாலு அறை விடுவோமானதான் தோணுது. என்ன செய்ய? சரி விடு. ஏ மல்லிகா, மல்லிகா, ஏமா சோறு போட்டாரதான் பத்திரிக்கை வச்சிட்டீங்களா முல்லையக்கா வீட்டுக்கு? ஏண்டி அஞ்சலி? ஆ வச்சிட்டோம். நீ அண்ணன் பெரிய அண்ணன் இருந்தாரா?
ஆ இருந்தார் அண்ணி. அப்புறம் முல்லையக்கா இருந்துச்சா? கௌதம் அன்பு எல்லாரும் இருந்தாங்களா? கௌதம் வேலைக்கு போயிட்டானா? ஆ முல்லேனி இருந்தாக. ஆ, அன்பு பின்னாடி துணி துவைப்பா போல காணும். அப்படியா? உங்க அண்ணன் என்ன சொன்னாரு? அண்ணன் ஒன்றும் சொல்லலை. அண்ணே அதெல்லாம் எதுவும் சொல்லலை. ஏய் எதுக்கு இத்தனை கேள்வி அவகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கா? அவ பசியோட தானே நிக்கிறா. சோத்தை போட்டாந்து வை. சமைச்சிட்டியா? ஆ எடுத்துட்டு வந்து இப்பதான் கொடுத்தாரு, கொதிச்சுக்கிட்டு இருக்கு. உடனே சமைச்சிட்டியா? மல்லிகா வர வர உன் பேச்சே சரியில்லை மல்லிகா. என்னமோ பயில தான் இது கொதிச்சிருக்க முடி கொண்டாடி. அஞ்சலி உக்காரு, சாப்பாடு போட்டு வரேன். ம் சரிங்க அண்ணி. சும்மாவே இருக்க மாட்டியாம்மா? ஏமா திட்டிக்கிட்டு இருக்க அந்த அண்ணிய?
ஏமாடி அஞ்சலி.
அண்ணே.
ஏம்மா அந்த குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு, உக்காரு, அண்ணி சோறு போட்டு வருவான். மாப்பிள்ளை வந்தாருன்னா சேர்ந்து சாப்பிடுவிய, இன்னும் காணும்.
வர ஒரு மணி நேரம் ஆகுமா அண்ணே? எனக்கு பசிக்குது வேற, அதான் சாப்பாடு அம்மா போட்டு வர சொன்னுச்சு. நான் சாப்பிட்றேன், அவர் வரட்டும்.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ உக்காருமா, அவர் வரட்டும் அப்புறம்.
ஆ சரிண்ணே. அண்ணே நீயும் உட்காரு, சாப்பிடலாம்.
இருக்கட்டும்மா, அப்புறம் நான் சாப்பிட்றேன், நீ உக்காரு. ஏம்மா அப்புறம் எப்படி போகுது பொழப்பெல்லாம்? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? நீ ஒன்றும் கவலைப்படாத, என்னால் முடிஞ்ச சீர்சனத்தையும் நான் செஞ்சிட்றேன். என்னம்மா?
ஆ சரிண்ணே.
அப்புறம் உன் நாத்தனார் வீடெல்லாம் ராசியா?
அவ எப்போ சண்டை போட்டா ராசி ஆகுறதுக்கு? அதெல்லாம் எப்போவே ராசி தான்டா. சண்டையெல்லாம் அவன் என் பிள்ளை யாருக்கிட்டையும் அனாவசியமாக போட மாட்டான். சும்மா இருமா, அவங்க கூடலாம் நான் சண்டையெல்லாம் கிடையாதுண்ணே. நாத்தனார்லாம் என் அக்கா தங்கச்சி மாதிரி எப்படி இருப்பாங்க, பழகுவாங்க.
பரவாயில்லையேம்மா. மல்லிகா, லவக்குன்னு சாப்பாடை கொண்டா, பசிக்குதான் தங்கச்சிக்கு. என்னதான் பண்ற?
இந்த தான் வந்துட்டேங்க. இந்தம்மா அஞ்சலி சாப்பிடு. ஆ கொண்டாங்க. என்னடி இது ஒரு இணுக்க கொண்டாந்து வச்சிருக்க? ஏண்டி இல்ல மயிலு எம்புட்டு கறி எடுத்தாங்க?
மல்லிகா, என்ன ஒரு பீஸ் தான் வச்சிருக்க? நான் ஒரு கிலோ எடுத்துட்டு வந்தனே.
ஏங்க வேக வேண்டாமாங்க, பறக்கறிய கொண்டு வா கொண்டு வான்னு. அது ஆட்டுக்கறி கொஞ்சம் நின்று தானே வேகும். இதே குக்கரில் வச்சா நல்லா தான் இருக்கும், அந்த ருசி வராதுல அடுப்பில் வேகிற மாதிரி. அதனால விறகு அடுப்பில் போட்டிருக்கிறேன், அது வெந்துக்கிட்டு இருக்குது. அதனால அது ஒன்றை மட்டும் எடுத்தாந்தேன். ஏம்மா அது வெந்துருச்சான்னு பாரு, நான் அப்புறம் எடுத்தாரேன். நான் என்னமோ வேணும்னு நான் வச்சுட்டு திங்கிறதுக்கா எடுத்தாராம இருக்கேன் இவளுக்கு. அஞ்சலி ஒன்று தின்னு பாருடி. இருக்கட்டும்னே, நான் ஒரு பீஸ் தின்னா பத்தாதா? பெரிய பீஸாக தானே இருக்கு, பரவாயில்ல எனக்கு வேணாம் அண்ணி. ஏட்டா கொண்டாந்து வப்பா, நீ பேசாம இரு. மல்லியா எடுத்தாடி. நான் என்னமோ அவளுக்கு வைக்காத மாதிரி பேசுறிய. வெந்துச்சா வேகலையான்னு தெரியலல்ல, வேகாம கிடக்கு. அதுக்குத்தான் ஒன்று கொண்டாந்தேன். சத்த நேரம் சோத்தை தின்னான்னா அது வெந்துரும், அப்புறம் எடுத்தாந்து தருவேன். இல்லை நீ வேண்டாம். ஏ அப்பா நீ வேண்டான்னாலும் உங்கள் அம்மா என்ன தோலை உரிச்சிரும். பரவாயில்ல அண்ணி. ஏன் அஞ்சலி அப்புறம் உன் அண்ணி மூத்த அண்ணி என்ன சொன்னாக? நல்லா பேசினாவளா, சாப்பிட சொன்னாவளா? அவங்க வீட்டில் மீன் எடுத்தாங்களே. ஆமா அண்ணி மீன் குழம்பு தான். ஆனால் நீ சாப்பிட சொல்லலை, அண்ணன் தான் சாப்பிட சொன்னாரு. அண்ணி சாப்பிட சொல்லலை ஏன்? தெரியல அண்ணி, அவங்க சொல்லலை.
அவங்க பேச்சுவார்த்தையே எனக்கு பிடிக்கல அண்ணி. சரியாகவே பேசலை, என்னமோ போல பேசினாங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை.
இல்லை, நீ எப்பவும் அப்படிதாம்மா இருக்கும். இன்னைக்கு நேத்தா அப்படி இருக்கு, எப்போ பார்த்தாலும் அது பேச்சே சரி இருக்காதான். ஒரு மாதிரி மூஞ்சில் அடிச்சாப்லே பேசும். நீ ஏதோ பெருசா எடுத்துக்காதம்மா, அந்த அண்ணி அப்படிதான்.
எனக்கு தெரியும் அண்ணே. அஞ்சலி, உன் அண்ணன் என்ன செய்யறேன்னு சொன்னாரா? ஆ சொன்னாரா அண்ணி.
என்னம்மா அண்ணன் என்னென்ன செய்யறாரா?
அண்ணே சீரு சிறப்புமா எல்லாமே செய்கிறேன்னு சொல்லியிருக்காருண்ணே. ஆ, அது எத்தனை பவுன் போடுறாருன்னு தெரியல. ஆனால் மற்றபடி சோஃபா, இந்த மாதிரி பீரோ, இது ஃப்ரிட்ஜு, இந்த மாதிரிலாம் வாங்கி வைக்கிறாராம். என்ன சோபா ஃப்ரிட்ஜா? ஆமாம், நீ எங்கள் ஊர் சைடு அப்படி தான் மாமா வீட்டில் இதெல்லாம் பண்ணுவாங்க. நகையும் போடுவாங்க, அண்டாலாம் வகை வகையாக வாங்குவாங்க. வெள்ளி வெள்ளி குடம் வெள்ளி குடம் வெள்ளி தட்டு, வெள்ளி விளக்கு இதெல்லாம் வாங்குவாங்க. ஐயோ, வெள்ளி குத்து விளக்கா, வெள்ளி விளக்கா எல்லாம் உங்கள் அண்ணன் செய்கிறாரா மூத்தண்ணே? ஆ ஆமாம் நீ சொல்லிட்டு வந்திருக்கேன், எப்படின்னு தெரியும். இங்கே பாரும்மா, எங்களுக்கு முடிஞ்சதை நாங்கள் சொல்லிடுறோம். எங்களாலெல்லாம் இம்புட்டெல்லாம் செய்ய முடியாது. ஏதோ உன் பிள்ளைகளுக்கு துணிமணி எடுத்து தர முடியும். தேங்காய் அஞ்சு தேங்காய், மூணு வாழைப்பழ சீப்பு, அஞ்சு ஒரு கிலோவில் கலந்த பழமாக வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு முழம் பூவு, இதாம்மா எங்களால் செய்ய முடியும். நீ நினைக்கிற மாதிரி வெள்ளி குத்து விளக்கோ வெள்ளி குடமோ வெள்ளி தட்டோலாம் எங்களால் வாங்க முடியாதம்மா. ஒரு கிராமு கூட எங்களால் போட முடியாது இப்போதைய நிலைமைக்கு சொல்லிவிட்டேன். ஏன் சொல்லலை வைக்கலன்னா நீ கேட்கக்கூடாது. நான் சொல்கிற வேண்டிய கடமைக்கு நான் சொல்லிவிட்டேன், சரியா? இதில் உங்கள் அண்ணன் பேசினாலும் சரி, உங்கள் அம்மா பேசினாலும் சரி, எங்களால் முடிஞ்சது இதுதான். உங்கள் பெரிய அண்ணன் செய்கிறாருன்னா உங்கள் பெரிய அண்ணனோட இது வேறு. அவர் வேலை வெட்டிக்கு போய் அவர் சம்பாதிக்கிறாரு, அவர் மயன் சம்பாதிக்கிறாப்புல. பழைய நகைக்காடுன்னு நிறையவே இருக்குது. அவர் அப்பையிலேருந்து சம்பாரித்து நகையை நிறையவே பொண்டாட்டிக்கும் அவருக்கு எடுத்து வச்சிருக்காரு. அதனால அவங்க எவ்வளோ வேணாலும் செய்யலாம். உங்கள் அண்ணனோட நிலைமையை பற்றி உனக்கே தெரியும். உங்கள் அண்ணன் இது வரைக்கும் ஒன்றும் சம்பாதிக்கலை. இப்போ தான் ஒரு வருஷ காலமாக அங்கிட்டு வேலை வெட்டிக்கு போய்கிட்டு இருந்து காசை கொண்டு வந்து கொடுத்து என் பிள்ளைக்கு ரெண்டு கிராமில் ஒரே ஒரு தோடு தான் வாங்கியிருக்கிறேன். மற்றபடி என் பிள்ளைகளுக்கே நான் ஒன்றும் செய்யலை. அதனால எதுவும் என்னையாலெல்லாம் செய்ய முடியாதும்மா. என்னடா நம்ம அண்ணி இப்படியெல்லாம் சொல்கிறாளேன்னு எதுவும் தப்பாலாம் எடுத்துக்காத. எங்கள் நிலவரம் அதுதான் சொல்கிறேன். அப்புறம் என்னடா எங்கள் ஊரில் எப்படி செய்வாங்க, எங்கள் ஊரில் எங்கள் ஊரில் அப்படி செய்வாங்க நீ சொல்லலாம். ஆனால் எப்படி செஞ்சாலும் எப்படி பண்ணாலும் எங்களால் முடிஞ்சது இதுதாம்மா. எங்களால் ஒத்த பைசா முடியாது, அவ்வளோதான் சொல்லிவிட்டேன். ஏன்னா பின்னாடி நீ சொல்லலைன்னு சொல்லக்கூடாது இல்லையா, அதுக்குத்தான். என்ன நீ
அம்மா அஞ்சலி, உன் அண்ணி சொல்றதுதான் உண்மை. என்ன அண்ணி ஏது அண்ணின்னு கேட்கறதுக்கெல்லாம் வேலையே இல்லை. இதுதான் நாட்டு நடப்பு, இதுதான் உண்மை. நீ தப்பா எடுத்துக்காதம்மா எங்களை, சொல்லிட்டேன்.
நாளை பின்ன சொல்லலையேன்னு வருத்தப்படக்கூடாதுல்ல. நீயா இருந்தாலும் சரி, உங்கள் அம்மாவாக இருந்தாலும் சரி. அதுதான் இப்போவே நான் சொல்கிற வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேம்மா.